எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மறுபடியும் மறுபடியும் செய்தியின் மூலமாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு நாளும் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்டு பலனடைவீர்கள், தைரியம் அடைவீர்கள் என்று நான் விசுவாசிக்கின்றேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நானும் நீங்களும் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில கிறிஸ்துவை மையமாக வைத்து, கிறிஸ்துவை நமக்கு முன்மாதிரியாக வைத்து, கிறிஸ்துவை நமக்கு முதலிடமாக வைத்து நானும் நீங்களும் வாழ வேண்டிய ஒரு காலம். நம்முடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நாம் இயேசுவைத்தான் நோக்கி பார்க்க வேண்டும். இயேசுவைத்தான் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகிற காரியங்களை பார்த்து, சம்பவங்களை கண்டு எனக்கு மட்டும்தான் இப்படியோ என்று யோசிக்கிறோம். இல்லாவிட்டால் ஏன் எனக்கு மட்டும்தான் இப்படி என்று நாம் யோசிக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு முன்னாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை, நமக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை, ஒரு உதாரத்துவமான வாழ்க்கையை இயேசு வாழ்ந்ததை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நமக்கு முன்னாக இருந்த பரிசுத்தவான்கள் கடந்து போன பாதைகளுக்கூடாக, நடந்து வந்த பாதைகளுக்கூடாகத்தான் நானும் நீங்களும் அங்கே கடந்து போய் கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவேதான் மேகம் போன்றதான திரளான சாட்சிகள், நமக்கு முன்னே நின்ற தேவ ஊழியர்கள், நமக்கு முன்னே நின்ற பரிசுத்தவான்கள், நமக்கு முன்னே இருந்த தீர்க்கதரிசிகள் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றும் போது அவர்களுக்கு ஏற்பட்ட விபரீதங்கள், விளைவுகள், அவமானங்கள், மரணங்களை குறித்து நாம் சிந்திக்கிறோம். ஆனாலும் அவர்கள் தங்களுடைய விசுவாசத்தை மறுதலிக்கவில்லை. ஆபிரகாமை தேவன் அழைத்த போது, அவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் தாமதித்த போது, அவன் திரும்பி போக நினைத்திருந்தால் மறுபடியும் அவன் திரும்பி போயிருக்கலாம். ஆனாலும் அதை பார்க்கிலும் மேன்மையான ஒன்றை அடைந்து கொள்ளும்படிக்காக அங்கே ஆபிரகாம் ஆண்டவரை பின்பற்றி செல்கிறதை பார்க்கிறோம். மோசேயானவன் தன் வாழ்க்கையில இந்த உலகத்தை பின்பற்றி இயேசுவை பின்பற்றும் போது அவனுடைய வாழ்க்கையில நெருக்கங்கள், பாடுகள் வந்த போதில அவன் இந்த உலகத்தை அங்கே பெரிதாக நினைக்காமல் கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பாடுகளை பெரிதாக நினைத்தான். பார்வோனின் குமாரன் என்று சொல்வதை பார்க்கிலும் தேவனுக்காக பாடுகளை அனுபவிப்பதை பாக்கியமாக எண்ணி தேவ ஜனங்களோடு துன்பத்தை சகிக்கிறவனாய் காணப்பட்டான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நானும் நீங்களும் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில கிறிஸ்துவை நமக்கு முன்னாக வைத்து மையமாக வைத்து நானும் நீங்களும் வாழ வேண்டும். அதைத்தான் எபிரேயோன் ஆக்கியனோன் இங்கே சொல்லுகிற போது பனிரெண்டாவது அதிகாரம் முதல் வசனத்திலே சொல்கிறார், மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு முன்னாக மேகம் போன்ற திரளான சாட்சிகள் என்ற அட்டவணையில எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முழுவதையும் நீங்கள் கவனிப்பீர்களாயிருந்தால் அதுல பல பரிசுத்தவான்கள், தேவனை பின்பற்றின தேவ மனிதர்கள், தேவனை விசுவாசித்து நடந்தவர்கள், தேவனுக்கு கீழ்ப்படிந்தவர்கள், தேவனுக்கு காத்திருந்தவர்கள், தேவனுடைய பணியை நிறைவேற்றினவர்கள், அவர்களுடைய அட்டவணையை நாம் பார்க்க முடியும். அவர்கள் ஒவ்வொருவரும் தேவனின் மேலே இருந்த விசுவாசத்தினாலே தேவனுக்கு கீழ்ப்படிந்தவர்களாய், தேவனுக்கு காத்திருந்தவர்களாய், அவர்கள் பலர் விசுவாசத்திலே பல காரியங்களை சாதித்தவர்களாகவும் இருந்தார்கள். இன்னும் பலர் விசுவாசத்தினால் மரணத்தை ஏற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நமக்கு முன்னாக இயேசுவானவர் சிலுவையில எத்தனை பாடுகள் வந்த போதிலும் தன்னுடைய விசுவாசத்துக்காக இல்லாவிட்டால் நோக்கத்துக்காக அவர் மரித்ததை நாம் பார்க்கும்போது நாம் அந்த இயேசுவை முன்மாதிரியாக வைத்துக் கொள்வோம். அதனால்தான் பேதுரு எழுதுகிற போது சொல்லுகிறார், கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய விசுவாசத்துக்கு வருகிற சோதனையாயிருக்கலாம், நம்முடைய கீழ்ப்படிதலுக்கு வருகிற சோதனையாய் இருக்கலாம், நாம் தேவனுக்காய் காத்திருந்து காரியங்களை நடப்பிக்கிற போது வருகிற சோதனையாய் இருக்கலாம். எல்லாவற்றுக்காக நேரத்திலும் கிறிஸ்துவை முன்னாக வைத்து வாழ்வோமாயிருந்தால் இந்த உலகத்திலே நம்மை சுற்றி வருகிற பாவத்தையும் பாரத்தையும் உதறி தள்ளிவிட்டு நாம் கிறிஸ்துவ ஓட்டத்திலே ஓட முடியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆகவே இன்றைக்கு யாரை பார்த்து நீங்கள் இயேசுவை பின்பற்றுகிறீர்கள்? சிலர் சொல்லுவார்கள், அந்த ஊழியன் அப்படி செய்ததினால் நான் அந்த சபைக்கு போக வேண்டுமா என்று கேட்பார்கள். அவர்கள் ஊழியனை தான் மையமாக வைக்கிறார்களா? சில வேளையில சொல்வார்கள், அந்த சபைக்கு வருகிற நபர் இப்படி செய்ததினால், இப்படி சொன்னதினால், இப்படி வாழ்ந்ததினால் நான் அந்த சபை எனக்கு விருப்பம் இல்லை, நான் அந்த சபைக்கு வரமாட்டேன் என்று சொல்லுகிற பலரை நான் அறிவேன். இன்னைக்கு பலருடைய வாழ்க்கையில இயேசுவை பின்பற்றி போகும்போது தங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் இல்லாவிட்டால் விரும்பின காரியங்கள் நடைபெறாத போது, ஐயோ நான் இயேசுவை பின்பற்றி எனக்கு எந்த நோக்கமும் இல்லை, அந்த சபைக்கு போய் எனக்கு எந்த லாபமும் இல்லை, நான் கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் என்று சொல்லுகிறதை நான் பார்க்கிறேன். ஆனால் அங்கே எபிரேயோ நாக்கினோர் சொல்லுகிறார், கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் ஓட கடவீர்கள். இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஓடுங்கள். அவரை உங்கள் முன்னாக வைத்து ஓடுங்கள், மையமாக வைத்து ஓடுங்கள். அவரை நோக்கி ஓடுவீர்களாயிருந்தால் இந்த உலகத்தின் பாவமும் பாரமும் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து உங்களை பிரிப்பதில்லை. எந்த மனிதனும் உங்கள் வாழ்க்கையில கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பிரிப்பதில்லை. எந்த பாடுகளும் சோதனையும் கிறிஸ்துவிலிருந்து உங்களை பிரிப்பதில்லை. இன்னைக்கு இயேசுவை நோக்கி ஓட நாம் ஆயத்தப்படுவோமா? ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? ஆண்டவரே, எப்பொழுதும் எனக்கு முன்னாக உம்மை வைத்து, உம் ஆண்டவர் உம்மை வை முன்மாதிரியாக வைத்து, உம்மை மையமாக வைத்து என் வாழ்க்கையில நான் ஓடத்தக்கதாக உதவி செய்யும் என்று கேட்போம். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. எங்களை நேசிக்கிறங்கள் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் உம்மை முன்மாதிரியாக வைத்து, தங்கள் முன்பாக வைத்து, ஆண்டவரை உம்மையே மையமாக வைத்து கிறிஸ்தவ வாழ்க்கையை ஓடத்தக்கதான தேவ கிருபை அளிப்பீராய். உலகத்தை பார்த்து, மனிதர்களை பார்த்து, உலகத்தில் வருகிற பாடுகள் சூழ்நிலையை பார்த்து பிள்ளைகள் சோர்ந்து விடாதபடி, அதரியம் அடைந்து விடாதபடி, விழுந்து போய் விடாதபடி கிறிஸ்துவை நோக்கி ஓடத்தக்கதாக கர்த்தாவே நீர் உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையின் மூலமாய் பலனடையட்டும். ஆண்டவரே, நீர் அவர்களை ஆசீர்வதித்தள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கருமையானவர்களே, இயேசுவை நோக்கி ஓடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.